Hello guys, welcome to Sweety Zone. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்களோட ஸ்டைலில் bombay சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இட்லி தோசைக்கெல்லாம் இது கூட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இதுக்கு என்னென்ன தேவைன்னா, தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கப் தண்ணி ஊற்றி இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கினதும் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுன்னு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ புதினா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கடலை மாவு தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குழம்பு கொஞ்சம் திக்கானதும் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஸ்டைலில் bombay சட்னி ரெடி. நல்லதை செய், நல்லதை நினை, நல்லதே நடக்கும்.